நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சிம்லால ஸ்டேஜ் எல்லாம் பிரமாதமா இருக்கு சார்.
அப்படியா?
எல்லாம் நல்லா தான் இருக்குது. தேங்காய் எண்ணெய் தான் கட்டி கட்டியா போகுது, மேக்கப் கிடைக்க முடியல.
அடுப்புல வைங்க சார், உருகி போயிடும்.
ஏன்டா கட்டின விட்ட? முருகேசா, அறிவு இருக்குது உனக்கு? இமாம் பெரிய ரோலர் என்னத்துக்கு இடத்த மாத்தி இங்க கட்டினேன்?
ஏண்டா இரும்பு ரோலர் என் தள்ள விழுந்தா என் கதி என்ன ஆயிருக்கும்?
யோ, எல்லாம் சரியா தான் கட்டி இருக்கு. இங்க ஆக்ட் பண்றவங்க சர்வீஸ் ஆனவங்க ஒழுங்கா வருவாங்க. இந்த குடியாரனை மட்டும் பார்த்து பிடிச்சுக்கோ, இல்லைன்னா ரோலர்ல தலையை கொடுத்து உடச்சுக்குவான்.
என்னடா நம்ம பார்ட்டி ஆளுங்க யாரையுமே வெளியே காணோம், ரூம்லயே முடங்கிட்டாங்களா?
வெள்ளிப்பனிமலை மீது உலாவுன்னு பாரதியார் சொன்னாரா, எல்லாரும் உலாவ போயிட்டாங்க. டிராமா ட்ரெஸ் போட்டுட்டு சாயங்காலம் தான் வருவாங்க எல்லாரும்.
இந்த குளிர்லையா? டேய், தலையில பனியா இருக்குடா, தட்டி விடுறா.
டேய் தொப்பிடாதே.
என்ன ஏం చేయలేదమ్మా, ఇది சிம்லா, ரொம்ப குளிரும்.
ఏం చేస్తారన్న బిడ్డని?
இதெல்லாம் செய்யலன்னா உன் பொண்ணு அப்படியே செத்துரும்.
అవునా? నాకు ரொம்ப కుளுరుదురా కాలు. నాకు చేయి.
காலுக்கு தானே? இத்தோட உனக்கு பாகுந்தா?
బాగుందిరా.
விட்டா சம்பளத்துக்கே செய்ய சொல்வியே.
చాలా బాగుందిరా.
நல்லா இருக்கா? இப்ப எப்படி இருக்கு?
ஹலோ,
எங்க உட்கார்ந்து இருக்கீங்க தெரியுதா?
மரத்து மேல.
வழிக்கு பஸ் மேல வந்திருக்கீங்க.
பஸ்லயா? ஐயோ சார், இது ஏறல. ஜிஞ்சர் இருக்கா? ஜிஞ்சர்.
இஞ்சியா?
இஞ்சின்னா அந்த இஞ்சி இல்ல சார், இந்த பட்டை பட்டை இஞ்சி பட்டைய வெழிமூணு அரைச்சு ஒரு பாத்திரத்துல போட்டு பூமிக்குள்ள பொழிச்சு வச்சு அப்புறம் சாப்பிட்டா ஏறிடும்.
இப்படியே கொஞ்சம் இருங்க, பனி ஏறிடும்.
ஐயோ சார், ஐயோ இறக்கி விடுங்க சார்.
அடடே, விளையாட்டா?
ஐஸ் பால்.
இது எனக்கு மிகவும் பிடித்தமான விளையாட்டு. இப்படித்தான் ஆண்களும் பெண்களும் பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாட வேண்டும். ஐயர்கள், இந்த இவங்களை பார்த்தா இன்ப சிறகடிப்பு.
கையை நீட்டாத.
நீதான் மேக்கப் மேனா?
ஆமா,
உன்னிடம் பேச வேண்டும் பா. குர்பானி குர்பானி, உன் நாடக குழுவில பெண் நடிகைகளாம் எப்படி?
மேக்கப் போட்டா நல்ல அழகா இருப்பாங்க.
அதை கேட்கவில்லை, பழகுவதற்கு.
நல்ல டீசெண்டா பழகுவாங்க. ஒரு லிமிட்டுக்கு மேல போயிட்டா செருப்பால அடிப்பாங்க.
அடியா, அடியை பற்றி கவலை இல்லை, படிந்தால் சரி.
சொன்ன மத்தியா எப்படி அலையறான் பாடுற.
இவனை சும்மா விடக்கூடாதுடா.
உங்களுக்கு நாளைக்கு தான் நாடகம், அதனால இன்னைக்கு நீங்க தாராளமா சிம்லாவை சுத்தி பார்க்கலாம்.
பாத்துட்டேன்.
குறும்பு எங்க வெளியில வெளியில. அதனால ஆண் நடிகர்களெல்லாம் கூட்டிட்டு நீங்க முதல்ல பஸ்ல போங்க, பெண் நடிகைகள்லாம் கூட்டிட்டு பின்னால கார்ல வர்ற.
நீங்க எங்களை இவ்வளவு தூரம் சிம்லா வரைக்கும் அழைச்சிட்டு வந்து 6 டிராமா கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு நாங்க என்ன கைமாறு பண்ண போறோன்னே தெரியல.
அது
ஆமா, பெரிய மனுஷன் சில்லறையா கொடுத்தா வாங்கிக்க மாட்டாரு.
சரி, பாட்டில வாங்கி தரலான்னா
அட போடா, சிம்லால கிடைக்காத பாட்டலா.
நம்ம கேரளால பண்ணுமே, அதை சொல்லிடுவோம்.
அத போய் சொல்லிட்டு.
அதை சொல்லுவேனா, இந்த லேடி ஆர்டிஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுமே. பார்த்தா பெரிய மனுஷனா இருக்காரு.
நான் ஒண்ணும் அப்படி சொல்லல, நான் ஒண்ணும் முற்றும் திறந்த முனிவன் இல்லன்னு சொல்ல வந்தேன்.
அப்ப சரி, ஓகே சொல்லிடு.
இது எங்க ட்ரூப்ல ஒரு பொண்ணு குள்ளமா குண்டா இருக்குமே, நம்ம ஸ்ரீ ஸ்ரீயா.
நம்ம ஸ்ரீஸ்ரீ தானே?
என்ன சார் லக்னம் நட்சத்திரம் எல்லாம் சொல்லுவீங்க போல இருக்கு. சரி, மேட்டர் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆண் நடிகர்கள்லாம் பிக்னிக் கிக்னி போட்டோம். நீங்க ஐயோ சொல்லவே இல்லை, அதுக்குள்ள புரிஞ்சுட்டீங்க. இந்த இடம் நேரம் காலம் எல்லாம் இவன் சொல்லுவான், எனக்கு வெக்கமா இருக்கு, இதெல்லாம் எனக்கு பழக்கம் கிடையாது. பத்துமா சொல்லிடுறேன்.
நீங்க என்ன செய்யறீங்க?
அது தெரியும் சார். எந்த இடம்?
பக்கத்துல தான். நீங்க சொல்லல, ஜூப்ளி பார்க்கு, அங்க போய் நட்ட நடுவுல வெயிட் பண்ணுங்க. இவ்வளவு ட்ரெஸ்ஸோட போகாதீங்க, அவளுக்கு அடையாளம் தெரியாது. நீங்க என்ன பண்ணுங்க, பனியனோட வெயிட் பண்ணுங்க.
பனியனா? ஹலோ, வெள்ள பனினா கலர் பனியனா?
ஹலோ, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணுமே.
అవునా, నువ్వు వెళ్ళు.
இல்ல இல்ல இல்ல, அவன் இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து தனியா பேசணும்.
சொல்லு.
நான் கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க புருஷன் செத்து எத்தனை வருஷம் இருக்கும்?
నాకు ఇంకా కళ్యాణం అవలేదు.
ஐயோ, அப்ப ஸ்ரீ ஸ்ரீ
నా పన్నుదా? నేను కళ్యాణం పండిక ముడియదు.
ஐயோ, ஏங்க அப்படி?
నా అమ్మాకే ఇంకా కళ్యాణం అవలేదే.
நல்ல பரம்பரைடா, வா போயிடலாம்.
இல்ல, நம்ம வேலை ஆகணும். அது சரி விடுங்க, பழசெல்லாம் எதுக்கு இப்ப கிளறிக்கிட்டு?
ఎందుకు అడుగుతున్నారు?
நீ சொல்றேன் நான் சொல்றேன். சிம்லால ஒரு பெரிய பணக்காரரு,
ஆமா, நிறைய ஐஸ் ஃபேக்டரி வச்சிருக்காரு.
இந்த ஐசெல்லாம் அவர் தான். அவரு உங்களை பார்த்துட்டாரு. பார்த்ததுல இருந்து அவருக்கு ஒரு இது, நீ சொல்ற எனக்கு வெக்கமா இருக்கு.
எது சொல்லு சொல்லு.
அவர் உங்களை சின்ன விட செட்டப் பண்ணிக்கிறேங்கிறாரு.
అవునా? அப்போ நான் ஸ்ரீ ஸ்ரீ
அவ்வளவு சின்ன வீடு இல்ல, 4-5 பேர் இருக்கலாம், அதுவும் இருக்கலாம்.
பாபு கோபு, మీరు சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் பெரிய காரியமெல்லாம் பண்றீங்க. எப்படியாவது நம்ம வாழ்க்கைக்கு விளக்கேத்தி வைக்கணும்.
என்னங்க இது ஒரு சின்ன விஷயம், இதுக்கு போய் வழக்கு கிழக்கெல்லாம் பேசிக்கிட்டு.
அவரை எக்கட பார்க்கலாம், எப்படி பேசலாம்?
நீ ஏன் சொல்ற?
அவரு கொஞ்சம் வித்தியாசமான பணக்காரரு. அந்த ஜூப்ளி பார்க்ல நடுவுல பனியனோட உட்கார்ந்திருப்பாரு. போங்க.
பனியனோட வா, இப்பட வா, போதா போதாம்.
பனியன்
நீங்களா?
అవును, నేనే గోబు బాబు சொல்லிதான் వచ్చాను.
அப்ப இது உங்களுக்கு சம்மதம் தானே?
ఏమండి, கரும்பு தின்ன கூலியா?
நீங்க இவ்வளவு ஃப்ரீயா இருப்பீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உங்களை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சு போச்சு.
అవునా, చాలా సంతోషండి. నాకు కూడా உங்களை பார்த்த உடனே ரொம்ப பிடிக்குదండి.
பணத்தை பத்தி நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க.
சொன்னாங்கோ சொன்னாங்கோ, మీరు పెద్ద కోడీశ్వరరు అని.
அப்ப எங்க எப்போ சந்திக்கலாம்?
ఇప్పుడే ఇక్కడేనే.
இக்கடவே வா, இக்கடவே வா. வந்திருக்கேளா?
வந்திருக்கேனே.
வந்திருக்கேனே வா. நீங்க யார் சொல்றீங்க?
நானுதான் என்னதான் உங்களுக்கு கட்டி வைக்கிறதுக்கு கோபு பாபு அனுப்பிச்சாங்கோ. ఏమండి?
பொண்ணை கட்ட அம்மா வந்திருக்கிறியே.
నేను పొண்ணுதானே.
நீ பண்ணா என்ன ஒரு அடி பாவி, என்ன ஒரு நான் ஓடு பண்ணடி அடியாய், என்ன ஏக்கு பொண்ணுங்கடி அடியே அடியே, ஐயோ நடக்க முடியலடி அடியே, உனக்கு என்ன ஒரு அடி பாவி, அடி பாவி, என்ன ஒரு ஐயோ அம்மா, ஐயோ பாவி நானடி என்ன ஒரு ஐயோ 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 ஐயோ, என்ன உருடு அடி பாவி, நான் ஓடு பண்ணடி, நான் என்ன விட்டுறேன் அடி பாவி, ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஒரு அடி.
అయ్యో ఏమండి, నిలండి, నన్ను బాలేదా? నిలవండి నిలండి నిలండి, అయ్యో నిలండి, నేను బాలేదా? నేను భయం బాగున్నానండి. అయ్యో ఎందుకండి ఎందుకండి, లేండి లేండి లేండి.
பாத்து பாத்து மெதுவா, ஐஸ் வலிக்கிற போது. ஏயா நாடகக்கார பொம்பளைங்கன்னா கேவலமா நினைச்சியா? இப்ப எப்படி இருக்கு?
ஐயோ வேணாம் வேணாம், நாளையில இருந்து என் பொண்டாட்டி கூட தங்கச்சின்னு கூப்பிடுறேன். ஆமா ஐயா, என் துணியை வாங்கி கொடுத்துருக்க, குளிருது.
அப்படியா மச்சான்? ஓகே. அதா துணி இவ்வண்டி,
ఇదిగో ఇక్కడ రా, ఇస్తాను.
நல்லா இவ்வண்டி வாங்கிக்கோ.
రారా రారా, ఇది వద్దా, ఇది వద్దు, రారా.
ஐயா துணியை வேணாம்.
அடி பாவி, என்னடி சொல்ற?
என்னது என்னடி சொல்ற? வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
பழி ஓரிடம் பாவம் ஓரிடமா?
கொன்னுடுவேன். நான் எவ்வளவு கெஞ்சினேன்.
ஐயோ, இது வெளியே தெரிஞ்சா என் மானமே போயிடுமே.
இது அப்பவே யோசிச்சிருக்கணும்.
எப்போ?
அப்போ
சரி, இப்ப என்ன செய்யறது?
நேரா எங்க அம்மா கிட்ட போய் இந்த மாதிரி ஆச்சுன்னு விஷயத்த சொல்லிடுங்க.
இந்த பாரு, அந்த வம்பெல்லாம் வேண்டாம். உன்னை இங்கேயே இப்பவே ஒரு நர்சிங் ஹோம்ல சேர்த்து விட்டுறேன்.
நீ ஏன்டா வாந்தி எடுக்கிற?
வா, என்ன அடிங்க கொல்லுங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா இந்த இக்கட்ல இருந்து என்ன காப்பாத்தி விட்டுருங்க. யோசிச்சு பாருங்கப்பா, திடீர்னு ஸ்டேஜ்ல வாந்தி எடுத்தாலாம் பக்கத்துல இருக்க போறது அவன், நீ, நானு. ஜனங்க யாரேன்னு சந்தேகப்படுவாங்க.
ஏண்டா டேய், உனக்கே இது நல்லா இருக்கா?
சார் சார், அவர் ஒண்ணும் செய்யாதீங்க சார். சார் என்னால நிக்கவே முடியல, அடிக்கடி தலைய சுத்துது. நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சீரியஸா காதலிக்கிறோம். வாழ்ந்தா சேர்ந்தே வாழ்வோம், இல்ல சேர்ந்தே சாவோம்.
ஸ்ரீ ஸ்ரீ
அத்தான்
சேர்ந்தே சாவியா? தனித்தனியா சாவடிப்பேன். ஏண்டா இந்த பொண்ணு இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்கேன், உங்க அம்மாக்கு என்னடா பதில் சொல்றது?
அதெல்லாம் டீட்டெயிலா விசாரிச்சிட்டேன். இது குப்பை, அனாவசியமா கலராத. இந்த பாரு, என்னால முடிஞ்சது இவ்வளவு நர்சிங் ஹோம்ல சேர்த்து விட்டுறேன். ஒரு 2 நாளைக்கு இவ இல்லாம டிராமாவை அட்ஜஸ்ட் பண்ணும்.
అయ్యో అయ్యో, నా తల్లి నన్ను ఉడిచి పిడిచి పోయావే. పాలు నెయ్యి ఊటీ ఊటీ వళతనే. సిమ్లా వందవనే నా దగ్గర చెప్పకుండా పోయావమ్మా తల్లి.
என்னமா என்ன புலம்பிக்கிட்டு இருக்குது?
కుర్బానీ కుర్బానీ, నా పొన్ను నా తల్లి పొద్దు నుంచి లేదురా.
நிம்மல் அட்டகாசம் தாங்காம எவன் கூடயாவது ஓடி போயிருக்கும். உன் பொண்ணுக்கு என்ன பெரிய மகாராஜாவா கிடைப்பான்? ஏதாவது ஷாவு கிராக்கி தான் கிடைக்கும்.
ఒరేయ్, చెప్పు తీసి కొడతాను తెలుసా?
அப்படின்னா
செருப்பால அடிப்பேன், வாய கழுவுறா.
ஏ ஷாவு கிராக்கி, ஷாவு கிராக்கி.
సావుగ్రాకి ఎవరు? నువ్వా? డే మిల్లి
எங்க உன் தள்ளி?
தள்ளி
తల్లి, నా తల్లి சக்கர சித்திராய் లేదు டைரக்டரு அவர் படத்துக்கு நடிக்கிறதுக்கு
தள்ளிக்கிட்டு போயிட்டாங்க.
கூட்டிக்கிட்டு போயிருக்கிறாங்கரா.
என்னம்மா ரோஜா தேவி, உன் பொண்ணு என்னாச்சு?
రారా నూరా నువ్వురా నువ్వురారా, నా பொண்ணு சிம்லாக்கு வந்து எவனோட ஓடி பிடிச்சரா.
ஏமா ரோஜா தேவி, இவனோட ஓடி போயிருப்பாளோ?
அறிவு இருக்கா உனக்கு? இவனோட ஓட முடியுமா?
உருண்டுகிட்டே தான் போயிருக்க முடியும்.
உண்டா ஏரா ராசா,
அம்மா ரோசா, இப்படி வா. என்ன நம்புறியா நீ?
నా బిడ్డ నా నైనా నా ఉన్న తాండా ரொம்ப நம்புతాను.
ஐயோ ஐயோ ஐயோ.
ఎందుకురా?
அம்மா, உனக்கு பொண்ணு தானே முக்கியம். ஒரு 2 நாளைக்கு பொறுத்துக்க, அவளை எப்படியாவது கண்டுபிடிச்சு உங்ககிட்ட கொண்டு வந்து விட்டுறேன்.
అవునురా. ఒరే వాసునైనా, నీ మట్టు நம்ம பொண்ணை நம்ம கையில கொண்டு வந்து கொடுத்தீன்னா నా பொண்ணுக்கும் அடுத்த நிமிஷமே கல்யாணம் చేసి கொடுத்தாను.
கல்யாணமே பண்ணி கொடுத்துறியா? ரொம்ப சந்தோஷம்.
నీకు లేదురా, పెద్ద పణకారను.
என்ன இங்க நடந்து போன ஒரு தப்பின் காரணமா இன்னைக்கு நாடகத்துல நீங்க தான் ஹீரோயினா நடிக்கணும், அதுவும் கோபுவுக்கு ஜோடியா.
ஐயோ, எனக்கு நடிக்கலாம் வராது.
உங்களுக்கு எழுத கூட தான் வராது, எழுதலையா? சும்மா நடிங்க.
ஆமா, ஸ்ரீஸ்ரீக்கு என்னாச்சு?
அவ முழுகாம இருக்கா.
நான் கூட தான் முழுகல.
இதெல்லாம் நான் இல்லப்பா, இந்த மாதிரி சும்மா ஆஸ்பத்திரிங்கம்மா அலைய முடியாது. என்னங்க
இந்த குளூர்ல யார் தாங்க முழுகுவாங்க?
பாருங்க, நீங்க நடிக்கிறீங்க.
நான் குடும்ப பெண், நடிச்சா அப்புறம் கல்யாணம் எல்லாம் எனக்கு ஆக வேண்டாமா?
அட என்னங்க பெரிய கல்யாணம்? இப்ப ஸ்ரீ ஸ்ரீ அம்மா இல்லையா? இத்தனை பேர் கெஞ்சுறாங்க, என்னமோ இவ்வளவு பிகு பண்ணிக்கிறீங்களே. Come on follow me. டேய், நீங்க எல்லாம் இங்கே இருங்க, யாரும் பின்னால வந்துடாதீங்க. I say come on follow me.
முரட்டுத்தனமா நடந்துக்காதடா. உள்ள அழிச்சிட்டு போய் கதவை சாத்திக்கிட்டானே, அவன் நடிக்க ஒத்துக்கோலடா.
அவன் கூட்டிட்டு போன வேகத்தை கவனிச்சியா? காதலுக்கு படியாத கண்ணியே கிடையாதுடா.
வந்து நீங்கெல்லாம் இவ்வளோ சொன்னதுனால நான் நடிக்கிறதுக்கு சம்மதிக்கிறேன்.
பாடத்தை கையில கொடுப்பா.
இந்தாங்க பாடம்.
பாடத்தை வாங்கிட்டாங்க. அங்க நடந்தெல்லாம் ஒண்ணு சொல்லுங்க. அப்பா
லடிக்கு எப்படிப்பா சம்மதிக்க வச்சு?
வேற எப்படி, எல்லாம் நம்ம டெக்னிக் தான். பையன் கனெக்ட் பண்ணிருப்பான்.
அவன் ட்ரை பண்ணா ஓகே ஆகுது இருக்குமா?
ரொமான்ஸ் விஷயத்தை கொஞ்சம் சொல்றா. இன்னும் என்னடா சொல்றது? பாரு மீசையெல்லாம் பனியா இருக்குது.
பின்ன நான் பண்ண காரியத்துக்கு மீசையில பனி ஓட்டாம இருக்குமா? எப்படிடா சொல்லுவேன், எனக்கு வெக்கமா இருக்கு. எல்லாம் இவனாலதான். பனின்னு கூட பாக்காம அந்த பொண்ணை நிக்க வச்சு சாஷ்டாங்கமா கால்ல விழுந்துட்டேன்.
அதான பார்த்தேன், இந்த ட்ரூப்ல காதல் பண்ணா அது வாசுவாதான் இருக்க முடியும்.
நான் பிறந்த நாட்டு மண்ணை நான் மிதிக்க கூடாதா? நான் கொஞ்சி தவழ்ந்து மொழி பேசி வந்த தமிழகத்து மண்ணிலே எனக்கு இடமில்லையா? முட்செடிகளும் விஷப்பூண்டுகளும் விளைவதற்கு இடமளித்த பூமாதேவியே, என்னை தாங்க மறுத்து விடுவாயா?
இவ பேசுறத கேட்டா எனக்கே வயித்துக்குள்ள என்னென்னமோ பண்ணுது. ஆடியன்ஸ் எப்படா பொறுத்துக்க போறாங்க?
வேற வழி இல்லையே.
மெட்ராஸ் பக்கம் போயிடலாம், அது ஒரு வழி இருக்கு. இவ பேச ஆரம்பிச்சது ஆடியன்ஸ் கத்தி கலாட்டா பண்ண ஆரம்பிச்சா என்னடா பண்றது?
அவ பேசும்போது மைக் ஆஃப் பண்ணிட்டா.
அன்று இமயத்தின் உச்சியில் கொடி நாட்டினான் இமயவரம்பன் சேரலாதன்.
சரி, அது
கடலுக்கு அப்பாலும் சென்று வெற்றி தூண் நாட்டினான் எங்கள் ராஜ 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 ராஜேந்திர சோழன்.
ஐயோ ஹலோ,
அந்த கங்கை கொண்டானுக்கு கலிங்கத்து
அதை விட்டுருங்களேன், அது முன்னோர் பண்ண தப்பு. அது என்னத்துக்கு இப்ப கிபி 2000க்கு வாங்கலாம் ப்ளீஸ்.
பரணி.
ஹலோ மேடம்,
ஹலோ, நீங்களா? பாடம் படிச்சிட்டு இருக்கேன்.
சின்ன வயசுலயே படிச்சிருக்க கூடாதா?
நாடகத்து பாடம் சார்.
காதுல தேன் பாஞ்ச மாதிரி இருக்கு.
எறும்பு கடிக்கும் அறிவு கெட்டவன. இப்ப இந்த மாமியார் மங்களங்கிற நாடகத்துக்கு தான் நாங்க பாடம் படிக்க சொன்னோம். நீங்க எதை எதையோ படிக்கிறீங்களே.
அடாடாடாடா, அந்த நாடகம் நான் எத்தனை தடவை பார்த்திருக்கேன், அதுல ஒண்ணும் தப்பு வராது. இதுதான் கஷ்டம்.
அது சரி, இன்னைக்கு மாமியார் மங்களத்தை மாத்தி பேசிடாதீங்க.
அதான் பார்க்க போறீங்களே.
நாங்க பார்க்க போறது இல்லைங்க, இந்த பாவப்பட்ட ஆடியன்ஸா பார்க்க போறாங்க.
சேரா மண்ணா செப்புவதுடையே,
ஐயோ
மண்ணா போச்சு.
சேரா மண்ணா செப்புவதுடையே,
மங்கள மாமி கையில சிலம்பா.
இந்த கோபு பாபு ட்ரூப் பேரையே நாசமாக்கிடுவா போல் இருக்க.
சேரா மண்ணா செப்புவதுடையே, சேரா மண்ணா
பேசாத பேரை மாத்தி வச்சுடலாமா?
அரைஞ்சாலும் தெரியுமா என்னடா இதையே பேசிட்டு பா போல் இருக்க.
செப்புவதுடையே, சேரா மண்ணா செப்புவதுடையே, சேரா மண்ணா செப்புவதுடையே, சேரா.
இன்னைக்கு நாடகம் க்ளோஸ். மங்களம் மங்களம்.
பிராணநாதா,
பிராணநாதா இல்ல, நாளைக்கு தான் அது. இன்னைக்கு பிராமணநாதா.
நான் கொஞ்சி தவழ்ந்து மொழி பேசிய இந்த தமிழக மண்ணிலே எனக்கு இடமில்லையா? நான் பிறந்த இந்த மண்ணிலே நான் கால் வைக்க கூடாதா?
அப்பா, இனி இப்ப மிதிச்சது என் மண் இல்லை, என் காலு பட்ட காலிலேயே படும். இந்த மாதிரி நீ மங்களம் டைலாக் மறந்துட்டோடோ.
என்னடா
நாளை டிராமாக்கு பேச வேண்டிய டயலாக் இன்னைக்கு பேசுறடா.
மகாலட்சுமி, மகாலட்சுமி.
முச்செடிகளும் விஷப்பூண்டுகளும் விளைவதற்கிடமளித்த பூமாதேவியே, என்னை ஏற்க மறுத்து விடுவாயா? <laughs> சேரா மன்னா செப்பு அதுடையே. பட்டு விட்டுதானாதா?
இல்ல பரவாயில்ல. இது வந்து நம்ம ஆத்துல எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கு, அதுலதான் மனசு குழம்பி போய் நீ இந்த மாதிரி பேசுறேன்னு எனக்கு தோன்றது. மங்களம்
சேரா மன்னா செப்பு அதுடையே.
மங்களம், இன்று என்பது வேறு, நாளை என்பது வேறு. நாம எப்போ ஆத்துல இந்த மாதிரி தான் சுத்த தமிழ்ல பேசி போன எல்லாருக்கும் தெரியுமா? சேஷுவுக்கு பூணல் போடணுங்கிறத நீ மியூசிக் ஏத்துறோம்.
சேரா மன்னா சேரா மன்னா செப் சேரா மன்னா செப்பு அதுடையே.
கண்ணாக்குட்டி, நீ இங்க நின்னுட்டே பேசு. பொம்மநாட்டி எல்லாம் ஆத்துக்குள்ள இருக்கிறதா அழகு.
சேரா மன்னா செப்பு அதுடையே.
சேஷுவுக்கு பூணல். சேரா மன்னா செப்போதும் தொத்து வியாதி.
என்ன நம்ம சேஷுக்கு வயசாயிட்டே போறது, அவனுக்கு எப்ப பூணல் போடுறது?
இமயத்தின் உச்சியில் சென்று வெற்றி கொடி நாட்டினான் எங்கள் இமயவரம்பன் சேரலாதன். கடலுக்கு அப்பாலும் சென்று வெற்றி தூண் நாட்டினான் எங்கள் ராஜராஜ ராஜேந்திர சோழன்.
சனியன் சனியன்
சனியன் சனியன்.
இப்ப யாருக்கு பூனல்? ராஜேந்திர சோழனுக்கா பூனல்? நம்ம சேஷுவுக்கு பூனல். நீங்க மங்களம்.
ராஜராஜ ராஜேந்திர சேஷு மங்களம்.
ஜனகணமன பாடிடலாம் வா.
வா சேஷுக்கண்ணா, அப்பாவுக்கு துண்டு கொண்டியா? படம் அறிவு கட்டணும் திருப்பல.
அந்த அம்மா ஸ்டேஜ்ல இருந்தா நான் நடிக்க மாட்டேன் சார்.
எனக்கு தாண்டா அப்படி தோன்றது. வா வா கண்ணா, சொல்லு உன் மனசுல இருக்கிறத அம்மா கிட்ட சொல்லு.
அம்மா எனக்கு பூனல் போடணும் சார்.
சாரா நான் அப்பாடா அப்பாடா.
நைனா, அம்மா பூனல் போடணும் நைனா.
பாத்தியா, பூணல் போட்டுக்கணுங்கிறத குழந்தை அப்படி சொல்றது. ஏன்டா குழந்தைக்கு அவ்வளவு ஆசை பூணல் போட்டுக்கணும்னு காத்தாடி நூல்லாம் அறுத்து பூணலா போட்டு இருக்கு. இது பழைய பூணல், புது பூணல் போடணும். பாத்தியா, நம்ம குழந்தை சேஷு, நம்ம குழந்தை, அவனுக்கு உபநயனம் பண்ண. சரி,
அரசனும் அரசியும் தனிமையில் இருக்கும் அந்த புறத்தில் உனக்கென்ன வேலை? சென்று விடு.
சார், இதான் சார் நான் அப்போ சொன்னேன். சட்டை வேற கட்டிட்டீங்க, ரொம்ப குளிருது. ஆளை விட்டுருங்க சார், நான் மெட்ராஸ்க்கே போயிடுறேன்.
எனக்கும் மெட்ராஸ் போகணும்னு ஆசையா தான்டா இருக்கு. ஊருக்கு போறதை பத்தி இப்போ பேசுறது, டயலாக் பேசி அட்ஜஸ்ட் பண்ணி முன்னாடி போ.
அப்பா, எனக்கு ரொம்ப நாளா பூணல் போட்டுக்கணும்னு ஆசை, அதனாலதான் சொல்றேன். ஐயோ சார், ஐயா நைனா காணாமே.
ஏன் சோசியல் டிராமால இந்த அம்மா ராணி மாதிரி வசனம் பேசுறா?
அதான் டைரக்டோரியல் டச்.
ஓஹோ,
ராணி மாதிரி வாழ வேண்டிய அந்த அம்மா அமாவாசை தர்ப்பணம் பண்ற சாஸ்திரியை கல்யாணம் பண்ணி சொல்லணும்.
ஆமா,
அத டைரக்டர் அப்படியே சஜஸ்டிவா காட்டுறார்.
ஓ.
Beautiful drama.
அமைச்சூர் நாடக நடிகர்களின் சார்பாக விழுங்கடா.
பாபு பாபு, ஸ்ரீ ஸ்ரீ நர்சிங் ஹோம்ல கூட்டிட்டு வந்துட்டேன்டா.
ஏமா உடம்புக்கு எப்படி இருக்கு?
உடம்புக்கு ஒரு இழவும் இல்ல, ஏதோ திங்க தெரியாம தின்னுபிட்டா. அஜீரணத்துல வாந்தி எடுத்திருக்கா. அதை போய் எல்லாரும் கர்ப்பம்னு கரெக்டா பண்ணி விட்டீங்க.
என்னங்க, இன்னைக்கு டிராமால நானே ஆக்ட் பண்றேனே.
சிம்லால மகாலட்சுமிக்கு நல்ல வரவேற்பு இருக்கு, அதனால அவளும் ஒரு ரோல் பண்ணிட்டா, நீயும் ஒரு ரோல் பண்ணு.
யாரு? திருட திருட பாபு கோபு ஸ்ரீ ஸ்ரீ, யாராவது வாங்க, சீக்கிரம் வாங்க, யாராவது வாங்க. கோபு.
நீங்க சண்டை போட்டு ஜெயிச்சீங்களே, அது யார் தெரியுமா?
5 வருஷமா போலீசாரால தேடப்பட்ட ஒரு பயங்கர கொள்ளக்காரன்.
உங்களை பாராட்ட இன்ஸ்பெக்டர் வந்துகிட்டே இருக்காரு.
குத்துற குத்துல முத்துற முத்துல பல்லே கில்லாடி, நீதான் படா கில்லாடி, உங்ககிட்ட வந்தவன் தள்ளாடி போனா 30 பல்லாடி.
முத்துற குத்துல முத்துற முத்துல பலே கில்லாடி, நீதான் படா கில்லாடி, உங்ககிட்ட வந்தவன் தள்ளாடி போனா 30 பல்லாடி.
அவனே முறைச்சாலும் பலிக்காது பாச்சா, நீதான் அம்மாடி அஞ்சாதவன். அவனே முறைச்சாலும் பலிக்காது பாச்சா, நீதான் அம்மாடி அஞ்சாதவன்.
నువ్వు పుడిచ పొడియిలే ఒక పాయలు తిమిరలే, అప్పుడు అడిచ అడియిలే ఇంకా ముదగ నిమిరలే.
முத்திர குத்தல முத்திர முத்தல பல்லே கில்லாடி, நீதான் படா கில்லாடி, உங்ககிட்ட வந்தவன் தள்ளாடி போனா 30 பல்லாடி.
தேசிங்கு ராஜாவின் பேரப்பிள்ளை, உன் போலே மாவீரன் ஊரெங்கும் இல்லை. தேசிங்கு ராஜாவின் பேரப்பிள்ளை, உன் போலே மாவீரன் ஊரெங்கும் இல்லை.
குடுமி இல்லாத பாஞ்சால சிங்கம் காதில் பூ வச்சு கொண்டாடுவோம். பலவாரனு குடுமி இல்லாத பாஞ்சால சிங்கம் காதில் பூ வச்சு கொண்டாடுவோம்.
நீயும் புதைச்ச புதையில ஒரு கழுத நெருங்கல, இந்த அகில உலகில ஒன்னு அடிக்க ஆளில்லை.
குத்துல குத்துல முத்துற முத்துல பல்லே கில்லாடி, நீதான் படா கில்லாடி, தள்ளாடி போனா 30 பல்லாடி.
உங்கிட்ட வந்தவன் பூலோகம் காணாத அழகன் நன்றோ, உன் போல சௌந்தர்ய லாவண்யம் உண்டோ. பூலோகம் காணாத அழகன் நன்றோ, உன் போல சௌந்தர்ய லாவண்யம் உண்டோ.
காதல் விளையாட்டில் கல்யாண ராமன் மோதல் வந்தாலே கொல்லாதவன். காதல் விளையாட்டில் கல்யாண ராமன் மோதல் வந்தாலே கொல்லாதவன்.
మన సొగసు మన్మత నీతో అరమై చెప్పనా, నల్ల పొరమై గుణத்திலே నువ్వు భక్త పోతనా. டுஷும் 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 டுஷும்
குத்தல குத்தல முத்தல முத்தல பல்லே கில்லாடி,
நீதான் படா கில்லாடி, உங்கிட்டே வந்தவன் தள்ளாடி
போனா 30 பல்லாடி.
டுஷும் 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 குத்தர குத்தல முத்தர முத்தல பல்லே கில்லாடி, நீதான் படா கில்லாடி, உங்கிட்டே வந்தவன் தள்ளாடி போனா 30 பல்லாடி.